Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25-7-2024 ஆடி மாதம் 9ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். சுபவிரய பிராப்தம், செலவுகள் காணப்படும். அது சுப செலவுகளுக்கான அனுகூலம். நிலம், வீடு, தங்கம் போன்ற விஷயங்கள் வாங்குவது அனுகூலம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆனந்தம், பரமானந்தம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடம் நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதம். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது ஏற்றம். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. பிள்ளைகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைப்பட்டிருந்த ஒரு விஷயம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று முடிவெடுக்கக்கூடிய நாள். யோசனை செய்வது தேவையற்றது. இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ என்று நீங்கள் குழப்பிக் கொண்டிருந்தால் வக்கர சனியால் குழப்பமே அதிகமாகும். தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மாலை மணி 3:05 வரை சந்திராஷ்டம். பெரியவர்கள் விஷயத்தில் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, புதிய அறிமுகம், பயணங்கள் சமயத்தில் கவனம். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு விதமான கோபம் குடும்பத்திலும் காணப்படும், வெளியிடத்திலும் காணப்படும். கோபம் அனுகூல சத்ரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனியுடைய வக்கரம் அமைப்பு சரியில்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மாலை மணி 3:06 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக அதில் எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மை. கிரெடிட் கார்டை போட்டு தேய் தேய் என்று தேய்த்தால் மாட்டிக்கொள்வீர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலம். எதிர்பார்க்காத உத்தியோகம், தொழில் மீண்டும் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், அசையமசைய பொருள் சேர்க்கை, பண வரவு, புதிய முயற்சிகள், ப்ரமோஷன் தடைகள் எல்லாம் நீங்கும். ஆனால் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய குழப்பத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பெரிய அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படுத்தும். எனவே குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் பதட்டம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. தொழிலில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், புதிய அறிமுகம் அனுகூலம். பயணங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் காணப்படும். புதிய அறிமுகத்தால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோகத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அதே சமயம் தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் காணப்படும். அந்த மன அழுத்தம்லாம் பொறுமையாக கையாண்டால் எல்லாம் விலகிவிடும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புதிய அறிமுகத்தில் அனுகூலம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாமே. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறு தடைகளாக இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய தடைகளே என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். பதட்டம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். எதிரிகள் விஷயத்தில் சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரம், தொழில், உத்தியோகம் அனுகூலமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். அனுகூலம். தொழில் ஏற்றம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். மன அழுத்தம் மட்டும் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு புது கடன் பெற்றாலும் சந்தோஷம். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பணவரவுக்கு நீங்கள் முயற்சித்தால் கண்டிப்பாக கிடைக்கும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.